Hello friends, good evening. எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேள்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் டைம் இல்லவா, இப்போ ஸ்நாக்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் வரப்போகிறது மழைக்காலம் இல்லவா, இன்றைக்கி கொஞ்சம் சாயந்தர நேரத்தில் அப்படியே ஏதாவது ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிட்லாம் அப்படின்னு தோணும். அப்போ ஒரு ஒரு ஸ்நாக்ஸ் வந்து முடியும் போது நான் வந்து செஞ்சு காட்டுறேன். அதில் இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா மரவள்ளிக்கிழங்கு தான் இன்றைக்கி நான் வந்து எடுத்திருக்கேன். அதில் வந்து நம்ம ஒரு போண்டா தான் பார்க்க போகிறோம். மரவள்ளிக்கிழங்கு நல்லா அப்படி கட் பண்ணிவிட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். வேக வச்சது வெந்தது தான் இது. நல்லா ஒரு பெரிய பீஸாக வந்து எடுத்து வேக வச்சு இது பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு கொஞ்சம் கடலை மாவு, அதாவது ஒரு கப் வச்சுக்கோங்க. ஒரு கப்பு கடலை மாவு, அதே ஒரு கப்பு அரிசி மாவு, கொஞ்சம் மஞ்சப்பொடி, உப்பு, பெருங்காயம், காரப்பொடி இதெல்லாமே போட்டுட்டு கலந்துட்டு நம்ம வந்து பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம சீவிக்க போகிறோம். சீவிட்டு இதெல்லாம் போட்டு பசைஞ்சு போண்டாவாக வந்து பண்ண போகிறோம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா போண்டா தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது மரவள்ளி கிழங்குல போண்டா. ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம இதை வந்து சீவிட்டு வந்துடுவோம். சீவிட்டு இப்போ அப்புறமா உங்களுக்கு ஒன்று ஒன்றா கலக்கும் போது காட்டுறேன். இப்போ இதை வந்து நல்லா மாதிரி பூ மாதிரி நல்லா சீவிங்கிட்டேன். நல்லா அந்த அடியில் இருக்கிற அந்த நரம்பு பாகமெல்லாம் எடுத்துகிட்டு மேலே இருக்கிறதெல்லாம் மட்டும் இந்த மாதிரி சீவி வச்சுருக்கேன். நல்லா ஒரு சீவலில். இப்போ இதை நம்ம எல்லாமே ஒன்றா வந்து போட்டு கலந்துக்க போகிறோம். இதுக்கு வெங்காயம் தேவை. வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகா. காரத்துக்கு நம்ம இந்த பொடி போட போகிறோம். இருந்தாலும் மேலாகவும் இந்த ஒரு காரம் இல்லாத ஒரே ஒரு மிளகா ஒன்று போட்டுக்க போகிறோம். கொத்தமல்லி இதெல்லாம் பசஞ்சிட்டு போடும்போது கொத்தமல்லி வந்து போட்டுக்கலாம் கட் பண்ணிவிட்டு. ஃபஸ்ட்டு இதெல்லாம் நான் ஒன்று ஒன்றா வந்து இதில் வந்து சேர்த்துட்டு கலந்துக்கிறேன். இதெல்லாம் மாவு இதில் நம்ம சேர்த்துப்போம். அடுத்தது அரிசி மாவை இதில் இது ஒன்று ஒன்றா பொடியெல்லாம் முதல்ல இதை கலந்துக்க போகிறோம். கலந்துட்டு இந்த பொடி, மஞ்சள் பொடி, பெருங்காயம், உப்பு, காரப்பொடி எல்லாமே சேர்த்து கலந்துட்டு அதுக்கப்புறமா இதையும் சேர்த்து கலந்துக்க போகிறோம். நல்லா போண்டா தட்டுற சைஸு நம்ம நல்லா கலந்துட்டு அப்புறமா நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், அந்த மாவு, காரம், உப்பு எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லியும் போட்டுருக்கேன். கருவேப்பிலையும் போட்டுட்டு இதையும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிப்போம். கொஞ்சம் உங்களுக்கு ரொம்ப டைட்டாக இருக்குன்னு தோணுதுன்னா கொஞ்சம் வந்து தண்ணி தெளிச்சுக்கோங்க. இது வடையாகவும் வேணாலும் தட்டிக்கலாம், நீங்கள் போண்டா வேணாலும் தட்டிக்கலாம். அது நம்மளோட சௌகரியம் தான். ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் இந்த மாதிரி கிழங்கெல்லாம் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வந்து பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாவும் இருக்கும், இது கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும். இந்த மாதிரி வேணால் பண்ணி தரலாம். இப்போ நான் வந்து எண்ணெய் வந்து வச்சுருக்கேன், காயட்டும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு போடும்போது நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். அரிசி மாவு எல்லாமே சேர்த்துருக்கனால கொஞ்சம் கரகரன்னு நல்லாவும் வந்து இருக்கும்.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு போடும்போது காட்டுறேன் உங்களுக்கு. நான் வந்து பார்த்தீங்கன்னா போண்டா மாதிரி தான் வந்து போட போகிறேன். இதே நீங்கள் வந்து வடை மாதிரியும் தட்டலாம். இப்படி நல்லா உருட்டிட்டு வடை மாதிரியும் தட்டலாம். எண்ணெய் காயட்டும், போட்டு எடுத்துகிட்டு காட்டுறேன். நல்லா காய வச்சுட்டு சிம்மில் ஆக்கிட்டு நம்ம இதை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போட்டு போவோம். நல்லா ஒரு ஒரு உருண்டையாக எடுத்துகிட்டு போட்டுக்கலாம். அழகாக சின்ன சின்னதாக போண்டாவாக சின்ன சின்னதாக போடுங்க. நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா வேக வச்சுடுங்க. இது ஏற்கனவே வந்து நம்ம மரவள்ளிக்கிழங்கு வந்து வெந்தது தான், அதனால் வந்து நம்ம கவலைப்பட தேவையில்லை. வெந்ததை நம்ம சீவிட்டு தான் போட்டிருக்கோம். இந்த மாதிரி ஒரு ஒரு உருண்டையாக வந்து போட்டுப்போம். இதே வடையாக இருந்தால் நீங்கள் ரவுண்டாக வடை மாதிரி அதை தட்டையாக தட்டிட்டு அப்படியே வந்து போடலாம். ரொம்ப கரகரன்னு நல்லாவும் இருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். ஸ்கூல் விட்டு வர குழந்தைகள், வெளியில் போயிட்டு வர குழந்தைகளுக்கு மாதிரி ஏதாவது ஸ்நாக்ஸ் ஏதாவது வேணும்னா நீங்கள் வந்து இது மாதிரி வந்து ட்ரை பண்ணி கொடுக்கலாம். இதெல்லாம் நம்மக்கிட்ட எப்பயுமே இருக்கும். சில குழந்தைகள் வந்து இது மாதிரி கிழங்கெல்லாம் சாப்பிட மாட்டா. இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து பண்ணி தரலாம். ரொம்பவும் டேஸ்ட்டாக நல்லாவும் இருக்கும். நான் வந்து காட்டுறேன். நல்லா கொஞ்சம் தள்ளி விட்டுருவோம். விட்டுட்டு அது பாட்டு காயின்ட்டு கூட ஸ்லோவிலே வச்சு போட்டுடுங்க. பாருங்கள், ரொம்ப சூப்பராக நல்லா வருது. சாப்பிட்டு பார்க்கவும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கரகரன்னு நல்லா கரகரன்னு பொரிச்சு எடுக்கலாம். சிம்மில் தான் வச்சுருக்கேன் நான். சிம்லேயே வச்சுட்டு மாதிரி பொரிச்சு எடுக்கலாம். இப்போ இதை ஆயிடுத்தான்னு பார்ப்போம். பாருங்க, நல்லா சூப்பராக கரகரன்னு நான் வந்து ரெடியாக எடுத்து இதை வந்து நான் எடுத்துடுறேன். மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டுட்டு எண்ணெயெல்லாம் நல்லா வடிச்சிட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்திருக்கும். அதே மாதிரி அடுத்த உருண்டையும் போட்டுப்போம். பக்கத்தில் தண்ணி வச்சுட்டு உருட்டி போடும்போது நல்லாவும் இருக்கும். அது மாதிரி ரொம்ப தண்ணி ஆகிடக்கூடாது. ரொம்ப குழக்குழன்னு இருந்தால் எண்ணெய் நிறைய குடிக்கும், நல்லா இருக்காது. இந்த மாதிரி கொஞ்சம் ரொம்ப லூஸாக இல்லாதக்கு ரொம்ப டைட்டாகவும் இல்லாதக்கு பிசைஞ்சுக்கோங்க. தண்ணி தொட்டு தொட்டு நீங்கள் இப்படி உருட்டி போடும்போது நல்லா சூப்பராக நமக்கு போண்டா வந்து நல்லாவே வந்து கிடைக்கும்.
அப்போ அது மாதிரி கையை நனைச்சிட்டு அப்பப்போ நம்ம வந்து தண்ணி தொட்டு தொட்டு மாதிரி பண்ணலாம். இப்போ பாருங்கள், போட்டுட்டு ஒரு நிமிஷம் ஒரு செகண்ட் கழிச்சிட்டு இதை கொஞ்சம் நல்லா அப்படியே நீக்கி விட்டுடலாம். பாட்டுக்கு வெந்துன்னு இருக்கும். இதே ஆட்டம் எடுத்துகிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், இதுவும் வந்து ஆயாச்சு. நல்லாவே வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுது. இதையும் வந்து எடுத்துருவோம். இப்போ அதே மாதிரி எல்லாமே போட்டுப்போம். அடுத்தது வந்து போட்டாச்சுங்க. பாருங்கள், நம்மளோட மரவள்ளி கிழங்கு போண்டா சூப்பராக வந்து ரெடி ஆகிடுத்து. நான் ஒன்று பிச்சு காட்டுறேன். உள்ளேயும் வந்து நல்லா வந்து வெந்திருக்கும். சூடாக இருக்கிறதுனால இது பண்ண முடியல. இது பாருங்கள், ரொம்பவும் வந்து சூப்பராக வந்து இருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு எப்படி இருக்குது லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே, நம்ம இனி அடுத்து வேறு ஒரு ரெசிபியோட பார்க்கலாம். Thank you.